எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் முந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையன் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிகை பெருமக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஆஹ் இன்னைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் ராஜநிலை டிவி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை இன்று பிரதோஷம். ஆங்கில தேதி பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டரை மணி முதல் ஒன்றரை மணி வரை. மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. இன்றைய திதி திரையோதசி. நட்சத்திரம் பூர நட்சத்திரம் மதியம் இரண்டு மணி பத்து நிமிடம் வரை. பின்பு உத்தர நட்சத்திரம். யோகம் விருத்தி யோகம் மாலை ஏழு முப்பத்தஞ்சு மணி வரை. கர்ணம் கௌளவ கர்ணம் மதியம் இரண்டு மணி வரை. பின்பு தைத்துள கர்ணம். சந்திராஷ்டம ராசி மகர ராசி திருவோண நட்சத்திரம் மதியம் இரண்டு மணி வரை. பின்பு அவிட்ட நட்சத்திரம். ஆஹ் கிரக நிலவரங்கள். ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் செவ்வாய் பகவான், சிம்மத்தில் சந்திர பகவான், கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீன ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் மற்றும் ராகு பகவான். மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி எட்டு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி எட்டு. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி ஒன்று. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி மூணு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி ஆறு. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி ஆறு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் முப்பத்தி மூணு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி நாலு. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபது, தவிர்க்க வேண்டிய எண் பத்தொன்பது. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி ஒன்று. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ஆறு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பது.
தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி ஏழு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி ஏழு. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் அறுபத்தி ரெண்டு. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி எட்டு, தவிர்க்க வேண்டிய எண் ஐம்பத்தி ஒன்பது. இன்னைக்கு ஜோதிட குறிப்பு, வியாபாரத்துல வெற்றி பெறத்துக்கான குறியீடு என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வியாபாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே அதோட அதிபதி வந்து புதன் தான். இந்த புதன் பகவான் கன்னி ராசியில தான் உச்சம் அடையிறாங்க, அதுவும் அஸ்த நட்சத்திரத்துல. ஸோ இந்த அஸ்த நட்சத்திரத்தோட குறியீடு வந்து கை சிம்பிள். ஓகேங்களா? அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, காலைல ஏந்திரிக்கும் போது கையை நல்லா அப்படி உரசிட்டு கண்ணை வில் விழிக்கும் போது உள்ளங்கையை பார்த்துட்டு தான் ஏந்திரிக்க சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ அது மாதிரி செய்யும் போது அன்னைக்கு அவங்களுக்கு எல்லா விதமான நன்மையும் நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அமைப்பு. அந்த காலத்துல முன்னோர்கள் எல்லாமே குறியீடு தாந்திரிகமாக தான் பயன்படுத்தினாங்க. ஆனா அது வந்து காலப்போக்குல நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு சொல்லாம விட்டுட்டாங்க. ஏன்னா அது மூட நம்பிக்கை அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு. அதுதான் காரணம். ஸோ நீங்க செஞ்சு பாருங்க. நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு பரிகாரம் பார்த்தீங்கன்னா சிம்பிளான விஷயம், செலவே இல்லாததான். ஏன்னா ராஜநிலை எண்களே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவு இல்லை. தினைக்கும் கையில வந்து நீங்க மார்க் பண்ணிட்டு தான் போக போறீங்க. இதுக்காண்டி உங்களுக்கு வந்து கோயில் குளத்துக்கு போக சொல்ல, அங்கே அர்ச்சனை பண்ணணும், அல்லது இந்த பரிகாரம் அந்த பரிகாரம் எதுவுமே நம்ம சொல்லவே கிடையாது. இத்தனை நாளும் உங்களுக்கு சொல்லக்கூடியது வந்து வெறும் எண்கள் மட்டும்தான். இந்த எண்கள் வந்து கிரகத்தோட தொடர்புடையது, அதனால வலிமையானது. ஓகேங்களா? தனைக்கு செய்யும் போது கண்டிப்பாக வெற்றி அடையும். சரி, இப்ப வியாபாரத்தை குறிக்கக்கூடிய கிரகம் நம்ம புதன் சொல்லிட்டோம். அதோட உச்சமாகக்கூடிய வீடு கன்னி வீடு, அஸ்த நட்சத்திரம், அதோட குறியீடு கை சிம்பிள். இந்த கை சிம்பிளை வந்து வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல வந்து அந்த கை உருவம் ஒண்ணு இப்படி கை கூப்பணும் போல, அல்ல கை கொடுக்குற மாதிரி, இந்த மாதிரி கை சிம்பிளை வந்து வரைஞ்சி வச்சுக்கிட்டாவே போதுமானது. அல்லது போட்டோ எடுத்து தினைக்கு அதை பார்த்துட்டு வந்தா நல்ல வியாபாரம் நல்லா வரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கூட்டுறவு வங்கி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதோட சிம்பிள் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் கை கொடுக்குற மாதிரி இருக்கும், ஷேக்கன் பண்ற மாதிரி. அது கிட்டத்தட்ட உருவாக்குன ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு, அதிகாரப்பூர்வமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டா இருக்கும் மேபி. ஸோ இத்தனை ஒரு நூற்றாண்டு காலமாகவே தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. அப்ப எந்த அளவுக்கு வியாபாரம் பண்ணக்கூடிய ஸ்தலத்துல அந்த கை வெற்றியை கொடுக்க நீங்களே தெரிஞ்சுக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.